இந்து பெண் இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு முன் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டு விட்டால் அப்படின்னா அந்த பெண் வந்து பூர்வீக சொத்துல எந்த ஒரு பாக பிரிவினையும் வந்து கோர முடியாது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு பிறகு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த பெண்ணை அந்த சொத்துல வந்து பாக பிரிவினை கேட்கக்கூடிய உரிமை உண்டு. ஒரு ஆண் மகனுக்கு என்ன உரிமை உண்டோ அதே உரிமை ஒரு பெண் மகளுக்கும் உண்டு அப்படிங்கிறது இருக்குது. இதுவே வந்து இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு முன் திருமணம் நடைபெற்று இருந்தாலும் அந்த சொத்துல எந்த ஒரு பாக பிரிவினையும் உயிலும் செட்டில்மெண்ட்டு செய்து வைக்கப்படாத இருக்கும் பட்சத்தில் அந்த ஆண்மகன் இறந்து விட்டார், அதாவது வந்து அந்த பெண்ணுடைய தந்தையானவர் இறந்து விட்டார் அப்படின்னா உயிலும் எழுதலை, சொத்தை வந்து செட்டில்மெண்ட்டும் செய்து கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுக்கு முன் திருமணம் நடைபெற்று இருந்தாலும் அந்த பெண்ணை வந்து அந்த தந்தையின் சொத்துல வந்து பாகப்பிரிவினை வந்து கேட்க உரிமை உண்டு.